எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to village real life சேனலில் உழவில் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, உற்பத்தியும் விலையும். இந்த டாபிக் நான் ஏன் பேசுகிறேன்னாங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி கத்தார் கவர்மெண்ட் வந்து இந்தியாவிலிருந்து முக்கியமாக நாமக்கல் மாவட்டத்திலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய முட்டைகளுக்கு தடை விதிச்சிருந்தாங்க. அதில் முதல் காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கத்தார் கவர்மெண்ட் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெளியிலிருந்து இறக்குமதி செய்கிறத கட்டுப்படுத்தணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா பல லட்சம் முட்டைகள் கத்தார் துறைமுகத்தில் தேங்கி நின்றுட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இந்தியன் கவர்மெண்ட் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் அந்த நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர்களும் பேசி அனுமதி வாங்கினாங்க. அதுக்கப்புறம் கத்தார் கவர்மெண்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்களுக்கு ஒவ்வொரு முட்டையும் வந்து 60 கிராம் வெயிட் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. இதில் என்ன ஒரு வேடிக்கை அப்படின்னா, இது அந்த கவர்மெண்ட் மட்டும் சொல்லுங்க, நமக்கு வந்து 30 வருஷமாக இதையே தான் சொல்லி ஏமாற்றிட்டே இருக்கிறாங்க. அதிக உற்பத்தி அதிக லாபம், அதிக உற்பத்தி அதிக லாபம். இப்போ கோழி தானேங்க, கோழிக்கு ஒரு அளவுக்கு தான் வந்து ஒரு முட்டையை வந்து வெளியே விட முடியும். இப்போ நம்ம 60 கிராம் ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுத்தோம்னா அடுத்து 70 கிராம் வேணும்னு கேட்பாங்க, அப்புறம் 80 கிராம் வேணும்னு கேட்பாங்க. அப்புறம் மயில் முட்டையை தான் உற்பத்தி பண்ணி தரணும், வேறு வழி இல்லை. அவங்க கேட்குற லெவலுக்கு முட்டை வேணும் அப்படின்னா மயில் முட்டையுமே இல்லைன்னா இந்த கிண்ணி கோழி இருக்குல்ல, கிண்ணி கோழிங்கிற பாருங்க, ஈமு கோழி, ஈமு கோழி முட்டையை தான் கொடுக்கணும், வேறு வழி இல்லை. இது அங்கத்தை மட்டும் நடக்கலைங்க, எல்லா பக்கமும் நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ நம்ம ஒரு மாடு வாங்குறோம்னாலும் அந்த மாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வகையான மாடுகள் வந்து அதிகமான உற்பத்தி கொடுக்கும், இதனால் விவசாயிகள் அதிகமான லாபத்தை பெறுவாங்க அப்படிங்கிறதான் வந்து யாராக இருந்தாலும் எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் இதை மட்டுமே தான் சொல்லுவாங்க. இதெல்லாம் யாருக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளுக்கான பார்த்தீங்கன்னா கிடையாது. இது வந்து விவசாயிகளுக்கானது கிடையாதுங்க. இது வந்து அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு விலை வந்து ரொம்ப குறைவான விலையில் உணவு கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். இப்போ நான் ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறேன்னு வச்சுங்களேன், என்னுடைய பார்வையில் நான் என்ன யோசிப்பேன், நான் ஜெயிக்கணும் அப்படின்னா ரெண்டு பக்கம் இருக்கிறாங்க. ஒரு பக்கம் விவசாய பெருமக்கள், இன்னொரு பக்கம் விவசாயம் சாராத இருக்கக்கூடிய மக்கள். இந்த ரெண்டு பக்கத்தில் யார் அதிகமான ஓட்டு இருக்குன்னு தான் பார்ப்பேன். அப்போது ஒரு நாட்டில் விலைவாசி அதிகமாச்சு அப்படின்னா என்ன பண்ணுவோம்? எல்லோரும் கவர்மெண்ட்டுக்கு எதிர்த்தாப்புல ஸ்ட்ரைக் பண்ணுவோம். மக்களுக்கு தேவை ஆரோக்கியமான உணவு கிடையாது, மக்களுக்கு தேவை மலிவான விலையில் இருக்கக்கூடிய உணவு. அதனால் வந்து இந்த பக்கம் நம்மக்கிட்ட வந்து ஒவ்வொரு முறையும் ஒரு ஆராய்ச்சி இதெல்லாம் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி அதிக உற்பத்தி அதிக உற்பத்தி நமக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி விளம்பரப்படுத்தி நம்ம தலையில் கட்டக்கூடிய ஒரே வார்த்தை அதிக உற்பத்தி அதிக லாபம். என்னையை பொறுத்தவரையிலும் அதிக உற்பத்தி அதிக நஷ்டம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, யோசிச்சு பாருங்கள், ஒரு பொருள் அழிஞ்சாதான் வந்து அதுக்குண்டான மதிப்புங்க. இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தக்காளி பழத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பழத்துக்கு மேலே சாப்பிட முடியாது. ஏன்னா அது பயங்கரமான புளிப்பு சுவை உடையது. கை தவறி கீழே போட்டுட்டிங்கன்னு வச்சுங்களேன், தக்காளி உடஞ்சி போயிடும், கொண்டு போக முடியாது. அதுவும் பார்த்திங்கன்னா அழுகக்கூடிய டைம், அழுகி போகக்கூடிய நேரம் வந்து ரொம்ப குறைவானது. அதிகபட்சம் 1.5 நாள் 2 நாள் தோட்டத்தில் பொறிச்சிட்டு அப்படின்னா மார்க்கெட்டு போயிடுச்சு அப்படின்னா அங்கேருந்து ஒரு 1.5 நாளுக்குள்ளே அந்த தக்காளி அழிச்சே ஆகணும். இல்லைன்னா வந்து அது அழுகி வீணாக தான் போகும். ஆனால் இன்றைக்கி நிலமை யோசிச்சு பாருங்கள், ஒரு தக்காளி பழத்தை எத்தனை நாள் வச்சிருந்தாலும் கெட மாட்டேங்குது. அந்த லெவலுக்கு வந்துச்சு. ஒரு வாரம் ஆனாலும் சும்மாவே கிடந்தாலும் கெட்டு போக மாட்டேங்குது. திடீர்னு எங்கேயாவது நம்ம கிரிக்கெட் விளாடும் போது பாலுக்கே இது காணாமல் போயிடுச்சு அப்படின்னா போய் கடையில் போய் 1 கிலோ தக்காளி வாங்கிட்டு வந்தோம்னா அந்த அன்றைக்கி மேட்சையே முடிச்சிடலாம். அந்த லெவலுக்கு இன்றைக்கி தக்காளி இருக்குது. இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மரபணு மாற்றினதுனால தான். இப்படி பண்ணினதுனால தக்காளி விவசாயிகள் மிகப்பெரிய லாபம் சந்திச்சிட்டாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கிடையாது. ஏன் இல்லை அப்படின்னா, அங்கே ஒரு உணவுப் பொருள் அழியவே இல்லை. நாம் உற்பத்தி பண்ணுறது அழிஞ்சால் தானே திருப்பி அங்கே டிமாண்ட் இருக்கும். நாம் இங்கே உற்பத்தி படைச்சி தள்ளுறதா போச்சு. நமக்கு தான் இலவச கரண்ட் இருக்குதா போச்சு. கிணத்துல தண்ணி வந்தால் போதும், மோட்டரை போட்டுட்டு பக்கத்தோட்டத்துக்காரர் 4 ஏக்கரை பண்ணால் நம்ம ஒரு கூட ஒரு 1/2 ஏக்கரை சேர்த்து பண்ணால் தான் நமக்கு மனசு திருப்தி. அந்த மாதிரி தான் போகுது. அவன் ஒரு டன்னு வெங்காயம் எடுத்தானா நம்ம ஒரு 1.5 டன்னாச்சும் வெங்காயம் எடுக்கணும். அதாவதுங்க, நம்ம பக்கத்தில் சண்டை கட்டிக்கிட்டே நம்ம நாசமாக போயிட்டோன்னு வைங்களேன், 30 வருட காலங்கள் இப்படியே வாழ்க்கை போயிடுச்சு. விவசாய பெருமக்கள் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, உற்பத்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த கடிவாளத்தை உடச்சி எறிஞ்சிட்டு தரம் அப்படிங்கிற ஒரு கடிவாளத்தை எடுத்து மாட்டிக்கணும். இதை செய்யும் பட்சத்தில் நமக்கு வந்து 10 ஏக்கரில் செஞ்சு எடுக்கக்கூடிய வருமானத்தை நம்ம 1 ஏக்கரில் லாபத்தை எடுக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய தரத்தை உயர்த்தணுங்க.
என்னது அப்போ மகசூல் எச்சு பண்ணணுமா? 10 ஏக்கரில் வந்து 100 டன் விளையுது அப்படின்னா ஒரு ஏக்கரில் அந்த 100 டன்னு கொண்டு வரணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கக்கூடிய பண வசதி உடையவர்கள் நிறையா பேர் இருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஆரோக்கியமான உணவு எங்கே கிடைக்குன்னு தேடுறாங்க. அதுக்காக வந்து கூடுதலாக செலவானாலும் பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு மனநிலைமையில் நிறையா பணக்காரங்க இருக்கிறாங்க. சரிங்களா? அவங்களுக்கு வந்து இயற்கையான முறையில் ஒரு உணவு கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க. நம்மளோட வேலை என்னவாக இருக்கணும்னா அவங்கள போய் நம்ம ரீச் பண்ணணும். அவ்வளோ சீக்கிரம் ரீச் பண்ண முடியாது. அவங்க நம்மளை நம்ப மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். ஒரு வெங்காயத்தை வந்து மருந்தடிக்காமல் கொண்டு வந்தால் அதோடைய தரம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு நமக்கு தெரியும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு தரத்தை நோக்கி தான் நம்ம பயணம் இருக்கணுமோ இல்லையோ, உற்பத்தி நோக்கி நம்ம பயணம் இருக்கவே கூடாது. இன்றைக்கி மாட்டில் பார்த்திங்க அப்படின்னா வெண்மை புரட்சின்னு கொண்டு வந்தாங்க. மிகப்பெரிய அளவில் ஒரு புரட்சி அது. அந்த புரட்சினால் நாட்டு மாடு இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிடுச்சு. இன்றைக்கி ஒரு நம்ம வந்து மாடு, நம்ம விவசாய பெருமக்கள் வந்து மாடுகளை வந்து பால் உற்பத்திக்காக வளர்த்தவே கிடையாது. விவசாய பயன்பாட்டுக்கு தான் நம்ம வளர்த்தணும். ஆனால் இன்றைக்கி வெண்மை புரட்சிக்கு அப்புறம் வந்து நம்ம மாடுகளை வளர்த்ததே வந்து பாலுக்கு வேண்டி மட்டும்தான் வளர்த்துறோம். ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்திங்க அப்படின்னா மாடுகளில் புதுசு புதுசாக ஜீன் உருவாகிட்டே இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் உற்பத்தி அதிகமாகிட்டே போயிட்டே இருக்குது பாலோட உற்பத்தி. ஆனால் நமக்கு கிடைச்சிக்க வேண்டிய லாபம் கிடச்சிச்சான்னு பார்த்தீங்கன்னா கிடைக்கல. இதுக்கு என்ன காரணம்னா தேவைக்கு அதிகமான உற்பத்தி. ஒரு மனிதன் வந்து ஒரு நாளைக்கு 1 லிட்டர் பால் குடிக்கிறான் அப்படின்னா அவனுக்கு பாதி விலையில கிடைக்குது அப்படின்னா அவன் 2 லிட்டராக குடிக்க முடியும்? அவன் 1 லிட்டர் தான் குடிக்க முடியும். ஆனால் நம்ம இங்கே தான் அடித்து தள்ளுறதா போச்சு. எவ்வளோ பால் இருந்தாலும் உற்பத்தி பண்ணி தள்ளுறதா போச்சு. இருந்தாலும் இன்றைக்கும் மக்கள்கிட்ட கொஞ்சம் அவேர்னஸ் வந்ததுனால முடிஞ்ச வரைக்கும் பாக்கெட் பாலை தவிர்த்துட்டு விவசாயிகளிடம் நேரடியாக வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. தண்ணி கலந்துருந்தாலும் பரவாயில்லை அப்படிங்கிற மனநிலைமையில் நிறையா மக்கள் விவசாயிகளிடம் வாங்குறாங்க. அதை நம்ம வரவேற்கத்தக்கது தான். இது மாதிரி தான் நான் சொல்கிறேன். நம்ம ஒவ்வொரு விவசாயிகளும் திரும்பி நான் சொல்கிறது பிராண்டாக உருமாறணும். அதிக உற்பத்திங்கிற கடிவாளத்தை எடுத்து எறிஞ்சிட்டு தரமான உற்பத்திக்கு போகணும். மக்கள் இன்றைக்கி புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம உணவுகள் அதிகமான விஷங்கள் அதிகமாக கலந்துருக்கு, ஆரோக்கியமான உணவுகளை தேடி போகணும் அப்படின்னு மக்கள் நிறையா தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஆரோக்கியமான உணவு எங்கே கிடைக்குன்னு தெரியாமல் அலைமோதிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு விவசாயிகளும் ஒவ்வொரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும். இயற்கை விவசாயம் பண்ணக்கூடிய யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும். ஒவ்வொருத்தரும் அவங்க வீட்டில் செய்யக்கூடிய இயற்கையான முறையில் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ, சும்மா நீங்கள் எடிட்டிங்லாம் பண்ண வேண்டியதில்லை, என்ன பண்ணுறீங்களோ அதை பேசி அப்படியே அப்லோடு பண்ணிங்கன்னா அப்படின்னா இயற்கையான விஷயங்களை தேடிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இது நேரடியாக சென்றடையும். உங்களுக்கு நேரடியாக ஆர்டர் வரும். இதன் மூலிமா வருமானத்தை பெருக்க முடியும்.
மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதிக உற்பத்தி அதிகம் தான் நஷ்டம். நன்றி, வணக்கம்.